ஜிபே மூலமாக வியாபாரம் பண்ணால் GST வருமா? வராது. எப்படின்னா, கடந்த வாரம் என்னையை பார்க்குறதுக்கு ஒரு கிளைண்ட் வந்தார். அவர் வந்து கறிக்கடை வச்சுருக்காரு. அவருக்கு வந்து ஒரு எண்பது எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் வியாபாரம் பார்த்துருக்காரு வருஷத்துக்கு. அப்போ அவர் என்கிட்ட வந்து அந்த நோட்டீஸை காட்டும் போது அந்த நோட்டீஸில் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் போட்டிருந்துச்சி. அவர் ரொம்ப பதட்டத்தோடு வந்தார். சார், எனக்கு வந்து லாபமே வந்து ஒரு கறியை வாங்கி விற்றோம்னா நூறுரூவா, சம்பளம் கிம்பளம் போக என்னோடய லாபமே நூறுரூவா தான் சார், அதுக்கு எப்படி நான் பதினெட்டு பர்சன்டேஜ் கட்டணும் அப்படின்ட்டு சொல்லி வந்தார். சார், உங்களுக்கு வரிலாம் வராது, ஏன்னா நீங்கள் வந்து ரா மீட் பண்ணுறீங்க, அனிமல் இது வந்து GST வந்து வராது. அவருக்கு வராதுன்னு சொன்னால் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். இன்றைய காலகட்டத்தில் வந்து யாருமே வந்து ஜிபே இல்லாமல் வியாபாரம் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம காலையில் டீ குடிக்கிறதுலேருந்து நைட்டு வாழைப்பழ கடையில் போய் பழம் சாப்பிட்ற வரைக்கும் ஜிபே தான் எல்லோரும் வசூலிக்கிறாங்க. அப்போ இந்த சூழ்நிலையில் வந்து எல்லாருமே வந்து டிஜிட்டல் மூலியமாக நம்ம வந்து பண பரிவர்த்தனைனால எல்லாருக்குமே வந்து யாருக்கு GST வரும் யாருக்கு GST வராதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜிபேயில் வந்து எல்லா அமௌண்ட்டுக்குமே பேமெண்ட் வருமானு கேட்டால் வராது. ஏன்னா நம்ம ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரரூபா ஒரு லட்ச ரூபா கடன் கொடுத்துருப்போம், அதுக்கு ஜிபே மூலியமாக பண்ணியிருந்தால் வராது. எக்ஸம்டட் ப்ராடக்ட்டுக்கு கண்டிப்பாக வராது. வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி நம்ம வந்து வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எவ்வளோ இது வியாபாரம் பண்ணாலும் வரி வராது. இதே இது ஒரு ஹோட்டல் அவங்க பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இருபது லட்சத்துக்கு மேலே பொருளை வாங்கி விற்றாதான் நாற்பது லட்சம். சர்வீசஸ் சர்வீசஸும் மெட்டீரியலும் சேர்ந்துருந்துச்சுன்னா அதுக்கு இருபது லட்சம் தான் லிமிட்டு. இன்றைக்கி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு இருபது லட்சம்ன்ற டேர்ன் ஓவர் வந்து இயல்பாகவே வந்து சீக்கிரம் வந்துடும். ஏன்னா க இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து நம்ம அன்னைக்கு வந்து இட்லி வந்து ரெண்டு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு சாப்பிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு மேலே விற்கிறோம். அப்போது அந்த ஹோட்டல்காரவங்க என்கிட்ட பேசும்போது, சார் எனக்கு வந்து அன்னைக்கு ஐம்பது பேர் சாப்பிட்டவங்க தான் இன்றைக்கி ஐம்பது பேர் சாப்பிட்றாங்க. நான் அன்றைக்கி அஞ்சு ரூபான்னு விற்றேன், இன்றைக்கி பத்து ரூபான்னு விற்கிறேன். அப்போது எனக்கு வந்து லாபமே கம்மி தான் சார், நான் இதில் எப்படி சார் அஞ்சு பர்சன்டேஜ் கட்டணும்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. GST கவுன்சிலிங் அத்தாரிட்டி வந்து இதை கன்சிடர் பண்ணி செக்ஷன் லெவன் படி அந்த எக்ஸம்ஷன் லிமிட்டட் டேர்ன் ஓவர் லிமிட்டை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா இந்த சிறு குறு தொழிலாளிகள் வந்து ரொம்ப லாபகரமாக வியாபாரம் பார்க்குறதுக்கு உதவியாக இருக்குன்னு மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.